Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் தமிழ் புத்தாண்டு சிறப்பு பதிவாக மகா பெரியவா மகிமையில் வாழை மரம் பற்றி நம் பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். வாழை ஒன்று தான், அதோட பூ, பழம், காய், தண்டு, இலை, நார்னு அத்தனையும் புறத்தியார் உபயோகத்துக்கு போகிறது. அதே மாதிரி நாமளும் எல்லா வகையிலையும் புறத்தியாருக்கும் இந்த லோகத்துக்கும் உபயோகமாக இருக்கணும். அதோட வாழை மரத்தில் பார்த்தாக்க அதோட வேர்லேயே குட்டி வாழை மரம் வாழையடி வாழைன்னு வளரும். அதே மாதிரி நம்ம குடும்பத்திலையும் குழந்தைகள் பிறந்து வம்சம் விருத்தியாகும். அதுக்குத்தான் எந்த விசேஷம்னாலும் வீடுகளில் வாழை மரம் கட்டுறது. வாழ வைக்கும், நன்கு வாழ வாழ்த்தும் மரமாகவும் இருப்பதால் தான். ஸ்ரீமடத்தில் தமிழ் வருஷ பிறப்புக்கு முதல் நாள் ராத்திரி ஆள் உயர கண்ணாடியை கொண்டு வந்து வைத்து அதற்கு வாழை மரத்தை தோரணமாக கட்டி அலங்காரம் செய்யப்படும். எல்லா வகை பழங்கள், காய்கள், வெற்றிலை, பாக்கு, பழவித புஷ்பங்கள், வாழைப்பூ, மாம்பூ, சரக்கொன்றை இவற்றை வாழை இலையில் பரப்பி கண்ணாடி முன்னால் வைக்கப்படும். கண்ணாடியின் ரெண்டு பக்கமும் தங்கச் சங்கிலிகளால் அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கும். தங்கத்தில் ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் செய்வதால் தங்கம் ஒரு மங்களமான வஸ்து. கண்ணாடிக்கு சந்தன குங்கும பொட்டு வைத்து அதன் முன் அழகாக முத்து முத்தாக ஐந்து முகம் விளக்கேற்றி வைக்கப்பட்டு ஒளிரும். ஆயிரத்தி எட்டு ஒரு ரூபாய் காசும் ஒரு தாம்பாளத்தில் வைக்கப்பட்டிருக்கும். உள்ளூர் வெளியூரில் இருந்தெல்லாம் பெரிய பெரிய வித்வான்கள் எல்லாரும் முந்தின நாளே ஸ்ரீமடத்தில் வந்து தங்கிவிடுவார்கள் தங்கள் வாத்தியங்களுடன். விடிய காலை மூன்று மணிக்கே எழுந்து குளித்து அந்த மகா ஜோதிஷின் விஸ்வரூப தரிசனத்திற்காக எல்லாரும் காத்திருப்பார்கள். ஸ்ரீமடம் வாசலிலும் பெரியவாளுடைய சயன அறையின் வாசலிலும் பெரிய பெரிய கோலங்கள் போடப்பட்டு செம்மண் பூசப்பட்டிருக்கும். கோலத்தில் குத்துவிளக்கு ஏற்றப்பட்டு ஜுவலிக்கும். நம்முடைய பெரியவா சயனத்திலிருந்து எழுந்து வரும் சமயம் மங்கள வாத்தியங்களும் வித்வான்களின் கைவண்ணத்தில் பலவித வாத்தியங்களும் சுஸ்வரமாக ஒலிக்க, ஆஹா, ஸ்ரீபுரத்தில் அம்பிகைக்கு நடக்கும் மங்கள உபச்சாரமாகவே அது இருக்கும். பெரியவா வெளியில் வரும்போது கண்களை மூடிக்கொண்டுதான் வருவார். குழந்தைகள் தங்கள் பிரியத்தை எல்லாம் கொட்டி அம்மா அப்பாவுக்காக சர்ப்ரைஸ் என்று ஏதோ செய்துவிட்டு அவர்களுடைய கண்களை கட்டிவிட்டு கூட்டிக் கொண்டு வருவது போல இருக்கும். அலங்காரம் செய்து வைத்த கண்ணாடி முன் நின்று கொண்டு தன் நயனங்களை திறப்பார் பெரியவா. சாக்ஷாத் பரமேஸ்வரன் தன் கல்யாண கோலத்தை கண்ணாடி முன் நின்று பார்த்து கொண்டு சுந்தரா வா என்று இப்படித்தான் அழைத்திருப்பானோ என்னவோ. பெரியவா தன் முன்னால் உள்ள கண்ணாடியை பார்க்கும்போது பக்கத்தில் நிற்கும் தன்னுடைய அத்தியந்த பாரிசதர்களை பார்த்து, டேய் நீ கூட கண்ணாடியில தெரிகிறேயேடா என்று சிரித்துக்கொண்டே சொல்வார். அந்த ஒரு சணம் போருமே, மோட்சமெல்லாம் இரண்டாம் பட்சமே. அங்கு தன்னுடைய பாரிசதர்களும் பக்தர்களும் தனக்காக பண்ணி வைத்திருக்கும் அலங்காரங்களை அன்போடு பார்த்து ரசிப்பார். எல்லாருடனும் உரையாடுவார். புது வருஷ ஆரம்பத்தில் பெரியவாளுடன் பேசியதை எண்ணி எண்ணி ஆனந்தமாக வாழ்க்கையை நடத்துவார்களே. அன்று அங்கு தரிசனத்திற்கு வந்திருக்கும் அத்தனை பக்தர்களுக்கும் பாரிசதர்களுக்கும் நம்முடைய பெரியவா தன் திருக்கரத்தால் மகா அனுகிரகமாக ஒரு ரூபாய் காசு தருவார். வித்வான்கள் எல்லாருக்கும் ஸ்ரீமடத்தின் சார்பாக சால்வை வழங்கப்படும். நாமும் நம்முடைய பெரியவாளுடைய ஸ்ரீ பாத கமலத்தை சதா தியானம் செய்த வண்ணம் இந்த விசுவாவசு புது வருடத்தை ஆனந்தமாக ஆரம்பிக்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.